தனுசு ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன்கள். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி ராசிக்கு எட்டாம் இடத்துல உச்சம் பெற்ற அமைப்புல இருக்காருங்க. பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்து மறைந்து வலுப்பெற்ற அமைப்புல இருக்காருங்க. இப்போ எட்டு பன்னெண்டாம் இடங்கள் வலுப்பெறுகின்ற காரணத்தால இந்த காலகட்டங்கள் மறைமுகமான வழியில வருமானத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், திடீர் பிரச்சனையும் கொடுக்கும். ரெண்டுமே கலந்த ஒரு கலவையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம நான்காம் இடமான சுகஸ்தானத்துல சனி பகவான் அமர்ந்து குரு பார்வையில இருக்கிறதுனால பழைய வண்டி வாகனங்கள் வாங்குறது, விற்கிறது, இத்தனை கட்டின வீட்டை வாங்கி விற்கிறது, இது போன்ற விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். செகண்ட் ஹேண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்துல ராகு இருக்காருங்க. நல்ல தைரியம், துணிச்சல் சார்ந்த விஷயம் சற்று அதிகமா இருக்கும். என்ன ஒண்ணு, எட்டாம் இடத்துல குரு பகவான் மறைந்திருக்கிறதுனால வருமானம் கண்டிப்பாக உண்டுங்க. ஆயினும் மறைமுகமான வழியில சில அதிர்ஷ்டத்தையும் உண்டு பண்ணி கொடுக்கும். ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளும் உண்டு பண்ணி கொடுக்கும். அதை மட்டும் கொஞ்சம் நீங்க ஃபோக்கஸ் பண்ணா சிறப்பா இருக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல கொஞ்சம் மந்தம் சற்று அதிகரிக்கும். கொஞ்சம் சுறுசுறுப்பா இருங்க, ஆக்டிவா இருங்க. அன்னன்னைக்கு வேலை அன்னன்னைக்கே முடிக்கிறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பயணங்கள் அதிகரிக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த இடங்களுக்கு நகர்த்தி அங்க வந்து பிழைக்க வைக்கின்ற அமைப்புகளை கண்டிப்பாக உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலருக்கு.